வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, கோவில் உலா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவது நான் சுரேஷ்.
கோவில் உலா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தவும். அப்பொழுதுதான் நமது கோவில் உலாவில் வரும் பயனுள்ள வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு உடனடியாக வரும்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பிரம்மதேசம் அருள்மிகு ஸ்ரீ பொங்காளியம்மன் குண்டம் திருவிழாவானது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பதினோரு மணியளவில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் காண உள்ளோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒவ்வொருத்தரா ஆடுங்க, அமைதியா ஒவ்வொருத்தரா ஆடுங்க. இப்பொழுது குண்டம் இறங்கு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. வீர மக்கள் பொங்காளியம்மன் அருளிலிருந்து விரதமிருந்து குண்டம் இறங்கு நிகழ்ச்சி
மக்கள் கடுமையான விரதம் இருந்து குண்டம் இறங்க உள்ளார்கள். தயவு செய்து அவர்களுக்கு வழி விட்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தாய்மார்கள் மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். தாய்மார்கள் தங்கள் உடைமைகளை, குழந்தைகளை, நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறார்கள் காவல்துறை ஆர்டிஓ. இப்பொழுது பூசாரி குண்டம் இறங்க தயார் நிலையில் இருக்கிறார். அவர்களை தொடர்ந்து வீர மக்களும் குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். தாய்மார்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், தயவு செய்து தங்களுடைய நகைகளை, உடைமைகளை, குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களுடைய நகைகளை, குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு தெரு ஈஸ்வரன் அவர்கள் இன்று நடைபெறும் வானவேடிக்கைக்காக ஐநூறு ரூபாய் வழங்கியுள்ளார்.
இப்பொழுது குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியானது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. அது சமயம் பக்தர்கள் அமைதி காத்து கண்காணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், தங்களுடைய நகைகளை, உடைமைகளை, குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிருந்து வாழ்வடிக்கும் விதமாக பிரம்மதேசம்
மொல்ல மொல்ல ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க.
வீர மக்கள் குண்டம் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தயவு செய்து
ஒவ்வொருத்தரும் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த முன்னாடி தீர்த்தம் போடுவாங்க, அவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. வீர மக்கள் அனைவரும் மிக சிறப்பான முறையில் குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
மொல்ல மொல்ல குழந்தையோடு வராங்க, பாத்துக்க. குழந்தைய பிடிங்க, இந்த குழந்தைய வாங்க. மொல்ல மொல்லவா வாங்க, மொல்ல மொல்ல. அந்த குழந்தைய வாங்கி வாங்க, அந்த குழந்தைய வாங்குங்க.
குழந்தையை குழந்தையை எடுத்துக்கொண்டு இறங்கும் வீர மக்கள் மெதுவாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையை எடுத்துக்கொண்டு இறங்கும் வீர மக்கள் மெதுவா மெதுவாக.
குழந்தைய எடுத்து வந்து மெதுவா கொஞ்சம் மெதுவா வாங்க.
குழந்தையை எடுத்துக்கொண்டு இறங்கும் வீர மக்கள் மெதுவாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வாங்க,
ஆகாஷ்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வாங்க, அமைதியா வாங்க.
வீர மக்கள் மிக சிறப்பான முறையில் குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் விடுங்க. உள்ள பொறுமையா பொறுமையா விடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருள்மிகு ஸ்ரீ பெரியமாரியம்மன் பொங்காளியம்மன் குண்டம் திருவிழா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குழந்தை எடுத்துட்டு வராங்க, அப்படியே பார்த்து வாங்க. மொல்ல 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 வாங்க.
யார் கட்டளை கோயிலுக்குள் போறத? எப்ப கட்டளைக்காய் வெளியே எடுத்து போ. கோயிலுக்குள்ள கட்டளை வைக்காதீங்க, எடுத்து போவாங்க. தாய்மார்கள் தங்களுடைய நகைகளை, உடைமைகளை, குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காவல்துறை அந்தியூர்.
யாரும் மைக்கில் பேசாதீங்க. இப்போ தாலாட்டு பாடல், அருள்மிகு பொங்காளியம்மனுடைய தாலாட்டு பாடல் பாடப்படும். யாரும் இடையில பேசாதீங்க, சத்தமெல்லாம் இருங்க.
கொண்ட மூடுனதுக்கு அப்புறம் உப்பு போட்டு பார்க்கலாம். உப்பு தயவு செய்து கொண்டு சுத்தமா மூடுனதுக்கு அப்புறம் போடணும்.
ஏங்க ஏழுங்க. ஹலோ, இப்பொழுது பொங்காளியம்மன் தாலாட்டு பாடல் பாடப்படும். கொஞ்சம் அமைதியா இருக்கணும், சத்தம் போடாதீங்க. ஏங்க மைக் செட்டுக்காரரு கோயிலுக்குள்ள போக்கஸ் லைட் போட்டுவிடுங்க. மைக் செட்டுக்காரர் கோயிலுக்குள்ள போக்கஸ் லைட் போட்டுவிடுங்க, இருட்டா இருக்கு. மைக் செட்டுக்காரர் கோவிலுக்குள் போக்கஸ் லைட் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அருள்மிகு பொங்காளியம்மனுடைய தாலாட்டு பாடல். கொஞ்சம் அந்த மண்டபத்தில் இருக்கிற சத்தம் போடாம இருந்து பார்க்கலாம்.
நடனமாட பேரான தும்புருவரும் தம்புரு பாட மண்ணுலகம் பிரம்மநகர் தன்னில் வாழும் மலிவேந்தி நாயகியே ஆடுவோஞ்சல்.
ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல், ஆரிரரிராரோ ஊஞ்சல்.
மண்டலத்து ராசர்களும் ராசர் சேனை மகிடவர்த்தனர் பலரும் மனிதர் சூழ தண்டமில் சேர் கவிவாணர் பிரபந்தம் கூற சகலமறையோர்கள் முன் வேதமோத செண்டுமுனை தேசிகர்கள் பவங்கள் வாட தித்திமி திமி திமி என ஒரு கைத்தாளம் தீர வெந்த சியோர் மிக்க பிரம்ம நகரில் மேவி இருக்கும் மழுவேந்தி அம்மா ஆடு ஊஞ்சல்.
ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல். ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல்.
துத்தாரி வீர சின்னம் வீணை சேரும் தாரை சாதி சாதி மலர் மாலை முடிரெண்டில் சூட்டி எந்த மிக சந்தனம் இருபுறமும் சாம்பராணி தூபம் வீச பாம்பு மிக்க பிரம்மநகரில் மேவும் ஆயிமழு வேண்டியம்மா ஆடுவோம்.
ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல். ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல்.
வச்சிரத்தினால் வைத்த மகுடம் சூட்டி வகை வகையாய் கோர்வைகள் மணிகள் பூட்டி பச்சவடு ஊஞ்சல் உளவு மன்ன பூரணியே ஆடு ஊஞ்சல் எத்தி சக்தி மிக்க பிரம்மநகரில் மேவி இருக்கும் தேவி மழு வேண்டியம்மா ஆடு ஊஞ்சல்.
ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல். ஆரிரரிராரோ ஆடு ஊஞ்சல்.
பொன்னுலகம் வடகரனும் நாடுவாழி புகழ் படைத்த அந்தியூர் சீர்மை வாழி கண்ணல் சொறி பிரம்மநகர் காணிவாழி கதித்த மறையோர் கணக்கர் வாழி கண்ணமை சேர் கட்டுக்கள் அனைத்தும் வாழி சகலகுடி யானவரும் தலைத்து வாழி மன்னர் புகழ் உங்கள் திரு மறுவாழி மழுவேதி அம்மன் தம் வாழி.
ஏங்க கோயில ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. தாய்மார்கள் அவருடைய நகைகளையும் உடைமைகளையும் பொருட்களையும் பக்தகோடி பெருமக்கள் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கோவிலில் கூட்டம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தங்களுடைய பொருட்களையும் உடைமைகளையும் நகைகளையும்
வழங்கியுள்ளார். பிரம்மதேசம் தெற்கு தெரு.